கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் அகலுமாம், கணபதி என்றிட கவலை தீருமே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் அந்த கோடான கோடி நமஸ்காரங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சகல யோகங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல செல்வங்களும் பெற்று சிறந்த உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். உங்கள் வாழ்க்கை என்பது பெருங்கடலில் பயணிப்பது போன்று. அப்படி பயணிக்கும் பொழுது புயல், மழை, வெள்ளம் போன்ற பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யும். அதை நீங்கள் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் கிரகங்களால் மட்டுமே. உங்கள் வெற்றி தோல்விகளை நிர்ணயிப்பது கிரகங்கள் மட்டுமே என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆக உங்கள் வெற்றி தோல்விகளை சரியாக கணித்து சொல்வதில் ஜோதிடர்கள் சரியாக கணிக்க வேண்டும். இதுதான் இந்த நிகழ்ச்சி நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லுகின்ற ஒரு விஷயம். ஆக இப்ப இந்த வார பலன்கள் ஆவணி ரெண்டு முதல் ஆவணி எட்டு வரை இது வார பலன்கள். அதே நேரம் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஏற்படுகின்ற இந்த வார பலன்களை, உங்களுடைய வெற்றி தோல்விகளை, உங்களுடைய பிரச்சனைகளை, குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், குடும்பத்தில் என்ன சந்தோஷம் ஏற்பட போகிறது, என்னென்ன நடக்க போகுது, உங்க தொழில் என்ன முன்னேற்றம் ஏற்பட போகுது, என்னென்ன கடன்கள் நிவர்த்தியாக போகுது, திருமணம் நடக்க போகுதா, புத்திர பாக்கியம் கிடைக்க போகுதா, சொத்து சுகங்கள் வாங்க போறீங்களா, உங்க அண்ணன் தம்பி பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, உங்க பிள்ளைகளுக்கு நல்லபடியா கல்யாணம் முடியுமா, வீடு கட்ட முடியுமா, வீடு வாங்க முடியுமா, சொந்தமா தொழில் தொடங்கலாமா, ஒரு முக்கியமான பெரிய தொழில் தொடங்குறதுக்கு இந்த ஆவணியில தொடங்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கேன், அது நடக்குமா, ஒரு முக்கியமான காரியம் பொருளாதாரத்தை எனக்கு இவ்வளவு ஒரு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையிலிருந்து ஆவணியில சரியாகுமா, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த வார பலன்களை ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் என்ன, இனி நடக்க போறது என்ன, இப்போ நடக்கிறது என்ன, இனி நடக்க போறது என்ன, எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம். ஆனால் இது ஒரு பொது பலன், பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்காரு இல்லையா, அது உங்களுக்குன்னு ஒரு தசாபுத்தி ஓடும். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க தெளிவா. உலகத்துல இப்படி ஓரளவுக்கு எங்கேயுமே நான் கேட்டதுல எல்லாருக்கும் பெருமையை பத்து நூறு பேருக்கு நீங்க பெருமையா சொல்லணும், நல்லா சொன்னாரு போ அப்படின்ற வேதனை மட்டும் வந்துடக்கூடாது. கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்ப எல்லா ராசிகளுக்கும் இந்த வார பலன்களை சிறப்பா பார்க்கலாம். வார பலன்கள் சிம்ம ராசி நேர்களே, உங்களுக்கான வார பலன்கள். வாழ்க்கையில் சிறந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய, உங்களை நினைத்த காரியங்களாம் வெற்றி பெறக்கூடிய, நீங்கள் ஒரு பிரபலமான மனிதராகக்கூடிய, ஒரு தொழில் அதிபராகக்கூடிய, நினைத்ததெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரம். சூப்பர். ஆவணியில் சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெறுகின்ற ஒரு வாரத்தின் பலன்களை சொல்வதில் எங்களுக்கு ஒரு பெருமை. ஏனென்றால் இதே போல் யோகம் அடுத்த ஆண்டுதான் வரும். அப்ப இந்த ஆவணியில் அப்படிப்பட்ட யோகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம். காலப்புருஷ தத்துவப்படி மேஷத்திற்கு ஐந்தாம் இடம் சிம்மராசிக்கு லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய யோகஸ்தானம். பணம், பேர், புகழ், பதவி அத்தனை யோகத்தையும் அரசாங்க அரசியல் ரஜ கத பத பதாதிபதிகளுடைய பதவிகளை பெறக்கூடிய அத்தனை யோகங்களும், சொத்து யோகங்களும், திருமண யோகங்களும், புத்திர யோகங்களும் பெறக்கூடிய அற்புதமான யோகம். பிரகாசமான பிரபலமான ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு ஒளி கிரகம், உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய அற்புதமான கிரகம். அதனால தான் பெரும்பாலும் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான வீடு குடும்பத்துல வந்து அந்த அடுப்பு எரியுதுன்னு அதுக்கு சிம்மராசிக்காரர்களால் தான். உதாரணம் அப்படித்தான் வரும் நிறைய. ஏன்னா உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய ஒரு ஒளி கிரகம். அப்படி ஒரு ஒளி கிரகம் வந்து சிம்மராசியில ஆட்சியா வந்து உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? இதை நீங்களே அனுபவப்பட்டு பார்த்துருக்கலாம். ஆயிரக்கணக்கான குடும்பத்தினுடைய அடுப்பு எரிவதற்கு இந்த சிம்மராசி ஒரு காரணம். ஒளி கிரகம், ஒளி சக்தி.
அப்போ அடுப்பு அதில் அந்த அந்த அடுப்பு எரியிற ஒளியினால எத்தனையோ குடும்பங்கள் வந்து சிறந்து விளங்கக்கூடிய யோகம். அப்படிப்பட்ட யோகம் சிம்மராசியில் வந்து உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? அவங்க வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். யார் யார் என்ன இடைஞ்சல் அண்ணே தெரியாமல் பண்ணிட்டேன், எதிரிகள்லாம் காலில் விழக்கூடிய யோகம், எதிரிகள்லாம் காலக்கூடிய காலில் விழக்கூடிய யோகம். ஒரு கூட்டு, ஒரு புதிய கூட்டு அமைப்பில் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய, கூட்டு தொழில் கூட்டு அமைப்பில் வெற்றி பெறக்கூடிய யோகம். அதே நேரத்தில் ஐந்து எட்டுக்குரியவர், ஐந்து எட்டுக்குரியவர் ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்டம், திட்டங்கள், முதலீடுகள், அதே நேரத்தில் பூரிய சொத்துக்கள், என்னென்ன புத்தி நம்ம புத்தி கூர்மையோடு என்னென்ன காரியத்தை செய்கிறோமோ, எந்தெல்லாம் முதலீடு பண்ணுறோமோ, நம்ம பிள்ளைகளோட வாழ்க்கையில உருவாக்குறதுக்கு என்னென்ன திட்டங்கள் போடுறோமோ எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நிலை. ஒரு பூர்வீக சொத்து பிரச்சனைகளோ, இல்லை நம்ம இதுவரைக்கும் வாங்காத ஒரு வாகனத்தை வாங்கக்கூடிய முயற்சிகளோ, ஒரு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளோ, ஒரு புதிய தொழில் உருவாக்கக்கூடிய முயற்சிகளோ, அதற்குரிய ஐந்து எட்டுக்குரிய எட்டாம் இடம் பணபரஸ்தானம், ஐந்தாம் இடம் நிர்வாகம், அதிகாரத்துவம், அதன் மூலம் வருமானம், அதன் மூலம் லாபத்தை எடுவது, யோகத்தை பெறுவது அப்படின்றது அந்த பதினோராம் இடம். அங்கே யார் உட்கார்ந்துருக்கா? குரு, சுக்கிரன். அப்புறம் அந்த சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்ப என்ன பண்ணுவாரு? தொழில் மூலம் கொஞ்சம் பயணத்தை ஏற்படுத்துவார். பயணங்கள் மூலம் நன்மைகள், யோகங்கள் என தனஸ்தானாதிபதி புதனும் அங்க சுக்கிரனுடைய சேர்ந்துறார் பன்னெண்டாம் இடத்துல, சிம்மராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல புதன் தனம் லாபாதிபதி. அப்ப சுக்கிரனுடைய சேரும் பொழுது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு பயணத்தை கொடுக்கக்கூடிய நிலை, இந்த பயணத்தின் மூலம் யோகத்தை அடையக்கூடிய நிலை. சில டிரான்ஸ்போர்ட் செய்யக்கூடியவர்கள் அந்த டிரான்ஸ்போர்ட் தொழில் மிகப்பெரிய ஒரு சம்பாத்தியம் பார்க்கலாம். சிலருக்கு வந்து கண்டிப்பாக இந்த பயணங்கள் ஏற்படுவதனால் மிகப்பெரிய கோடிகளும் லட்சங்களும் சம்பாதிக்க முடியும். அதற்கும் அந்த பயணஸ்தானம். பொருளாதாரங்கள் சில இடத்துல வந்து நம்ம போனாதான் இந்த காரியம் நடக்கும் அப்படின்ற சில விஷயங்கள் போனாதான் அந்த பணத்தை வாங்க முடியும் அப்படின்ற அதெல்லாம் வாங்கலாம். அது வரைக்கும் அவன் அதே இந்த அப்பா தரேன் இப்போ தரேன் இருப்பான். நீங்கள் போய் நின்னீங்கன்னா காசு உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். வராத காசு பணம் வந்துடும். கிடைக்காத பதவிகள் கிடைக்கும். வியாபாரங்கள் பெருகும், வருமானங்கள் பெருகும், டிரான்ஸ்போர்ட் தொழில்கள் உச்சத்துக்கு செல்லும். சினிமா சம்பந்தப்பட்ட, கலை சம்பந்தப்பட்ட பயணங்கள், சினிமா துறை சம்பந்தப்பட்ட பயணங்கள் ரொம்ப அற்புதமா இருக்கும்.
வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு பதவி யோகம், வெளிநாட்டு உத்தியோக யோகம். சில பேருக்கு பயணம் வெளிநாட்டு பயணமாக இருக்கும் உத்தியோகத்தின் அடிப்படையில். அதெல்லாம் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் உயர்ந்த செல்வங்களும் உயர்ந்த பதவிகளும் நல்ல யோகங்களும் பெறக்கூடிய ஒரு சிறந்த வாரம். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாரம். சொத்துக்களும் பதவிகளும் பதவி உயர்வுகளும் பெறக்கூடிய காலம். அதில் எந்தவித மாற்றம் இல்லை. சிம்மராசினர்களே, அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தை உங்கள் சுய முயற்சிகள், உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தும் வெற்றி வரக்கூடிய ஒரு சிறந்த வாரம். அதில் எல்லளவு மாற்றமே இல்லை. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. இது வந்து பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா உங்க ஒரு முக்கியமான திட்டங்கள் இருக்கும். இது நடக்குமான்னு சந்தேகமா இருக்கு, இதுக்கு இந்த முயற்சி பண்றேன், இதை நான் செய்யலாமா அப்படின்னு எதாவது நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் நோட் பண்ணிக்க. ஏன்னா உங்க தலையெழுத்து உங்க பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து இந்த காலகட்டத்துக்கு இதுதான் நடக்கணும்னு பிரம்மன் எழுதியிருப்பார். அதை சரியா கணித்தால் சரியா நடக்கும். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க. ஒரு டைம் ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் டைம். எத்தனையோ விதமான மனக்குழப்பங்கள், ஒரு பக்கம் நன்மைகள் யோகங்கள் நடந்துட்டு இருக்கு, சில குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். அப்ப அது ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுக்கும் நேரத்தை ஒதுக்குங்க. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. திருப்தியா நீங்க அனுப்பின ஜாதகம் என்கிட்டயும் ஒரு காப்பி இருக்கும், உங்கள்கிட்டையும் காப்பி இருக்கும். உங்க குடும்பத்தோட, உங்க பிள்ளையோட, மனைவி மக்களோட உட்காருங்க. ஒரு தெளிவான முறையில ரொம்ப திருப்தியா இருக்குங்க உங்களை பார்த்ததுல அப்படின்னு சொல்லணுமே தவிர நத்தந்தால் சொன்னார் அப்படின்ற வேதனை மட்டும் நிச்சயமா வரக்கூடாது. பிரம்மனால் படைக்கப்பட்ட பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர். நன்றி, வணக்கம்.